வணக்கம், balachandran பேசுகிறேன். இன்னைக்கு நம்முடைய இசையை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம் லேசா. அது வந்து ஒரு பெரிய கடல், கொஞ்சம் லேசா பார்க்கலாம். இசைன்னு சொன்னோடனே எல்லாருக்கும் என்ன தோணும்? தமிழ் இசை, தமிழில் இசைக்கப்படுகின்ற பாடல்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் உடனடியாக தெரியும். இந்த தமிழ் இசைங்கிறது எப்படி வந்தது? ஒரு காலத்துல வந்து சபாக்கள்ல வந்து தெலுங்கு கீர்த்தனைகள் தான் பாடப்பட்டு கொண்டிருந்தன. தியாகையருடைய தெலுங்கு கீர்த்தனைகள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸ். ஆனால் பல பேருக்கு தெரியாது, தியாகையர் வந்து சொந்தமாக நிலம் வாங்கும்போது அந்த நிலத்து தஸ்தாவேஜில் தமிழில் தான் கையெழுத்து போட்டார். பிறகு ஏன் தெலுங்குல எழுதினாரு? கோர்ட்டு லாங்குவேஜ் தெலுங்கா இருந்தது, ஆண்டவர்கள் நாயக்கர்கள், அதனால வேற வழி இல்லாமல் வந்து தெலுங்குல எழுதினார். ஆனால் அதே வந்து எல்லாரும் வந்து பாட ஆரம்பிச்சாங்க. முத்துத்தாண்டவர் தமிழ் கீர்த்தனை எழுதினார், மற்ற எல்லாருமே வந்து தெலுங்கு கீர்த்தனைகளே பாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் வந்து அப்படி இருக்கக்கூடாது, தமிழுக்குன்னு சொல்லி இசை கீர்த்தனைகள் இருக்கும்போது நீங்க எதுக்கு தமிழில் பாடாமல் இருக்கீங்கன்னு ஒரு பெரிய மூமெண்ட் ஆரம்பிச்சார். ராஜாஜி, அதுக்கப்புறம் கல்கி கிருஷ்ணமூர்த்தி, இது மாதிரி எல்லாருமே வந்து அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் சபாக்களில் வந்து தமிழ் வந்து தமிழில் இசை பாடப்பட்டது. இதுதான் தமிழ் இசை. ஆனால் இசைத்தமிழ் ஒன்று இருக்கு, இது ரெண்டும் ஒன்று கிடையாது. இசைத்தமிழ் என்னது? இசைத்தமிழ் என்னன்னா தமிழ் மூன்று கூறுகளாக உள்ள ஒரு மொழி. இயல், இசை, நாடகம். கூத்துன்னு சொல்லுவாங்க. இயல், இசை, கூத்து, பின்னாடி நாடகம் சொன்னாங்க. இந்த மூணு உள்ளது. இந்த இசைத்தமிழ்ங்கிறது தமிழின் அடிப்படைகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த இசைத்தமிழ் என்று தமிழ் இசை கல்லூரிகளில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, இசை கல்லூரிகளில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஆனா அப்பர் பாடிய பண்ணோட, தேவாரத்து பண்ணோட ஏறக்குறைய இசைத்தமிழை பற்றிய பாடங்கள் முற்று பெற்று விடுகின்றன. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா அப்பர் பாடினதுக்கு முன்னாடி சிலப்பதிகாரத்துல நம்முடைய இசைத்தமிழை பற்றி பல கூறுகள், ஆய்ச்சியர் குரவையிலிருந்து ஆரம்பிச்சு பல கூறுகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்த பரிபாடல்ல வந்து ஒரு கூறு இருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்த தொல்காப்பியத்துல வந்து நம்ம இசைத்தமிழை பத்தி இருக்கு. தொல்காப்பியம் நான் இன்னொரு தடவை சொன்னேன், எல்லாவற்றை பற்றியுமே பாடியவன். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின்னு பஞ்சபூதங்களால் ஆனது உலகம்னு சொன்ன தொல்காப்பியர் நம்முடைய இசைத்தமிழை பற்றியும் பல வார்த்தைகள், பல சொற்கள் கூறியிருக்கிறார். பரிபாடல்ல வந்து சொன்னதை கேட்டோம்னா நமக்கு வியப்பா இருக்கும். இன்னைக்கு நமக்கு வந்து இன்டோர் ஸ்டேடியம் இருக்கு, அவுட்டோர் ஸ்டேடியம் இருக்கு. அவுட்டோர் ஸ்டேடியத்தில் என்ன, எல்லாரும் வெளியில உட்காந்துருப்போம். இன்டோர் ஸ்டேடியம் உள்ள உட்காந்துருப்போம். அந்த காலத்துல அவுட்டோர் ஸ்டேடியம் இருந்தது. அந்த அவுட்டோர் ஸ்டேடியம் என்னது? வனம். அந்த வனத்துல வந்து பாணரும் விரலியரும் பாடினாங்க. பாடும்போது எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது? மயில்கள் அகவும், மயில் அங்க வந்து தன்னுடைய சத்தத்தை எழுப்பும், தென்றல் ஓசை எழுப்பும், இசை எழுப்பும் தென்றல், அருவியின் ஓசை கேட்கும், மரங்களின் சலசலப்பு கேட்கும். இது எல்லாத்தோடையும் இயைந்து பாணரும் விரலியரும் பாடினாங்கன்னா அது எப்படிப்பட்ட சிறந்த பாடலாக இருக்கும் என்று நீங்கள் யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட இசைத்தமிழை பற்றிய விழிப்புணர்வு இன்னும் அதிகமாக நமக்கு வர வேண்டும். அதை பற்றிய நூல்கள் இருக்கின்றன. ஆனால் மற்றவர்களை பற்றி, திரைப்படங்களை பற்றி நாம் தெரிந்து வைத்திருக்கின்ற அளவுக்கு நம்முடைய இசைத்தமிழை பற்றி தெரிந்து வைத்திருக்கவில்லை. அதற்கான விழிப்புணர்வு இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.